ஹரி ஓம். தினம் ஒரு ஸ்லோகம் கற்போம். தெளிவும் தைரியமும் தரும் மகா மந்திரம். ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணத்தில சுந்தர காண்டத்தில இருக்கக்கூடியதான ஒரு உயர்ந்த மந்திரம் ஸ்லோகம். ஸ்ரீ ஆஞ்சநேயர் சீதா பிராட்டியை லங்கையிலே தேடுகிற பொழுது சீதா பிராட்டி தன்னுடைய கண்களுக்கு அகப்படாமல் இருக்கக்கூடிய ஒரு நிலையிலே தாம் வந்த காரியம் சஃபலமாகாமல் போய்விடுமோ, இந்த லங்கை முழுவதும் சுற்றி பார்த்தும் சீதா பிராட்டியை காண கிடைக்கவில்லையே என்கின்றதான ஒரு ஆழ்ந்த வருத்தத்துல அதைரியமான நேரத்துல சொன்னதான ஒரு மிக சிறந்த உத்தமமான உடனடி பலன் கொடுக்கக்கூடிய மந்திரம் ஸ்லோகம் இந்த ஸ்லோகம். இதனை பாராயணம் செய்வதினாலே நமக்கு காண கிடைக்காத பொருட்கள் எல்லாம் உடனே கிடைத்துவிடும். கைவிட்டு போன பொருட்கள் உடனே அகப்படும். தெளிவும் தைரியமும் கிடைக்கக்கூடிய ஒரு மிக உன்னதமான ஸ்லோகம் இது. நமோஸ்து ராமாய சலக்ஷ்மணாய தேவ்யை ச தஸ்யை ஜனகாத்மஜாயை நமோஸ்து ருத்ரேந்திர யமானிலேப்யோ நமோஸ்து சந்திரார்க்க மருத்கணேப்யஹ நமோஸ்து நமோஸ்து ராமாய ராமாய சலக்ஷ்மணாய சலக்ஷ்மணாய தேவ்யை தேவ்யை ச ச தஸ்யை தஸ்யை ஜனகாத்மஜாயை ஜனகாத்மஜாயை நமோஸ்து நமோஸ்து ருத்ரேந்திர ருத்ரேந்திர யமானிலேப்யோ யமானிலேப்யோ நமோஸ்து நமோஸ்து சந்திரார்க்க சந்திரார்க்க மருத்கணேப்யஹ மருத்கணேப்யஹ நமோஸ்து ராமாய சலக்ஷ்மணாய தேவ்யை ச தஸ்யை ஜனகாத்மஜாயை. நமோஸ்து ருத்ரேந்திரயமானிலேப்யோ நமோஸ்து சந்திரார்க்கமருத்கணேப்யஹ. மனத்தெளிவு, தைரியம், கிடைக்கப்பெறாத பொருட்கள் எல்லாம் கைவரப்பெறக்கூடிய உயரிய உன்னதமான ஸ்லோகம் ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமி தன் திருவாய் மலர்ந்து அருளினதான ஸ்லோகம். தினசரி பாராயணம் செய்வதினாலே எல்லாம் கிடைக்கும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹிந்த்.